7 மாவட்டங்களுக்கு பூத் கமிட்டி அமைக்க கோயம்புத்தூர் வந்த விஜயின் பூத் கமிட்டி மாநாடு வெற்றியா தோல்வியா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ அலச போகிறோம். சேலம், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி இப்படி அந்த மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டாங்க. அதாவது 200 ரூபா வாங்கிட்டு கூட்டம் சேர்ற ஊரில் விஜய்க்கு இவ்வளவு பெரிய பிரம்மாண்ட வரவேற்பை விஜயே எதிர்பார்க்க மாட்டார். கிட்டத்தட்ட ஏர்போர்ட்லேருந்து ஹோட்டல் வர வரைக்கும், ஹோட்டல்லேருந்து சரவணம்பட்டி 11 கிலோமீட்டர், இந்த டிஸ்டன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பெருந்திரளாக மக்கள் வந்து நின்று விஜய்க்கு வரவேற்பு கொடுத்தாங்க. அது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் தான் இருந்தாங்க. இந்த கூட்டம்ங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கான கூட்டம் தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அங்கே ஏர்போர்ட்டில் அவசரமாக ஃப்ளைட்டுக்கு கிளம்பி போகிற அந்த கடைசி நேரத்தில் போகிறவங்க எல்லாம் எவ்வளவு சிரமத்துக்கு உள்ளானாங்க அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்கள். கிட்டத்தட்ட நீங்கள் ஏர்போர்ட்டுக்கு முன்னாடி ஒரு 2 கிலோமீட்டருக்கு முன்னாடியே போலீஸ் வந்து பேரிகேடை போட்டு நிறுத்திட்டாங்க. அதை தாண்டியும் உள்ளுக்குள்ளே விஜய் ரசிகர்கள் எல்லாம் உள்ளுக்குள்ளே எப்படியோ போயிட்டாங்க, எல்லாம் குதிச்சு போயிட்டாங்க. ஏன்னா கோயம்புத்தூரில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் வழி, எந்த பக்கம் குதிச்சா எந்த பக்கம் போய் சேரலாம் அப்படிங்கிறது. டோட்டலாக ஒரு 3 மணி நேரம் ஜாம் பண்ணிட்டாங்க ஏர்போர்ட்டை. இதனால் வெளியூர் போகிற பயணிகள் கடும் அவதிக்கு உள்ளானாங்க. அப்புறம் அந்த ஏர்போர்ட்டு ட்ராலி வண்டிகளையெல்லாம் நொறுக்கிய வரலாற்று பெருமை விஜய் ரசிகர்களுக்கு இருக்குது. அதெல்லாம் வந்து பார்க்குறவங்களுக்கு ஒரு முகச்சுளிப்பை ஏற்படுத்துச்சு. சில நிர்வாகிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் ஆட்டு மந்தையை திறந்துவிட்டு கூட்டம் கூட்டமாக ஓடுவாங்க இல்லையா, அது மாதிரி பண்ணினாங்க. அதில் நிறைய பேர் விழுந்தாங்க. பூரா விஜய் ரசிகர்கள் பைக்கில் வந்து குறுக்க குறுக்க விஜய் வண்டிக்கு முன்னாடி வந்து விழுந்து காயம் ஏற்பட்டு இப்படி நிறைய பேர் இருக்காங்க. இதில் வாகனங்கள் மீது 133 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதை தாண்டி நிர்வாகிகள் மேலேயும் சில வழக்குகள் காவல்துறை பதிவு செஞ்சுருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க முன்னாடியே அதுக்குண்டான ஒரு ஃபார்மேட் இருக்குது. எந்த ஒரு கூட்டம் நடத்தணும்னாலும் திராவிட கட்சிகளுக்குன்னு ஒரு ஃபார்மேட் இருக்குது. இவங்க வந்து நவநாகரிகமாக வர்றோம்ட்டு இவங்க வந்து பண்ணினதெல்லாம் உண்மையிலேயே சில விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான செயல் தான் இவங்க பண்ணியிருக்காங்க. அப்புறம் விஜய் திரும்பி போகும்போது பின்னாடி வந்து ரிட்டர்ன் சென்னை போகும்போது ஒருத்தர் வந்து தலையில் ஓங்கி தட்டினார். அதெல்லாம் வந்து ஒரு வன்மையாக கண்டிக்கத்தக்கது யாராக இருந்தாலும். முதல்ல இந்த கொங்கு மண்டலம் அப்படிங்கிறது வந்து இதில் என்ன பேஸ் இருக்குது இங்கே விஜய்க்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கூட்டத்தை வச்சு பார்த்தோம். இந்த கூட்டம் ஓட்டாகுமா அப்படிங்கிறது எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் தெரியும். ஆனால் வானளாவிய அதிகாரம் படைச்ச KV கந்தசாமின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து எம்ஜிஆர் நெகமம் நெப்போலியன் அப்படிம்பாங்க. கலைஞர் ஆட்சியில் இருக்கும்போதே திருப்பூர்லேருந்து கலைஞர் கருணாநிதி வண்டி கிளம்புச்சுன்னா பல்லடம் போய் பொள்ளாச்சி வரும் வண்டி. ஸ்ட்ரெயிட்டாக வந்தால் பல்லடத்துலேருந்து நெகமம் வந்து பொள்ளாச்சி போகலாம். ஆனால் உள்ளுக்குள்ளே அங்கே வர முடியாது. ஏன்னா KV Kandasamy வானளாவிய அதிகாரம் படைத்த ஒருவர் எங்கள் மாவட்டத்தில். அவர் வந்து திமுக ஆட்சியில் இருக்கும்போதே முரசொலியும் தினகரனும் கோவை மாவட்டத்தில் விற்கக்கூடாதுங்கிற தடை சத்தம் போட்டார். அப்போ எவ்வளவு பெரிய அதிகாரம் அவர்கிட்ட இருந்திருக்கும்னு பாருங்களேன். இதையெல்லாம் வந்து கலைஞர்னால முறியடிக்கவே முடியல. 22 வயசுல டிஆருங்கிற ஒரு இளைஞனை கொங்கு மண்டலத்தில் போய் நீ கொடியை தோண நெகம நெப்போலியன் கந்தசாமி எதிர்த்து நம்ம கொடியை பறக்க விடணும்னு சொல்லி டிஆர் அனுப்புறாரு. டிஆருக்கு வந்து அப்போ பயம் இல்லை, இளங்கன்று. அப்போ வந்து கொடியேற்ற வரும்போது அங்கே துப்பாக்கி சூடு நடைபெறுது. துப்பாக்கி சூடு நடைபெற்று கொடிக்கம்பத்தை வெட்டி எறிகிறாங்க. 2 பேர் என்கவுண்டரில் வேற செத்துறாங்க. இதெல்லாம் வந்து வரலாறு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் முன்னாள் அமைச்சர் தாமோதரன் ஜெயிச்சு வெற்றி ஊர்வலம் போனார். அந்த ஊருக்குள்ள தேங்காயிலேயே அடிச்சு முடுக்குனாங்க அந்த கூட்டத்தை. அவ்வளவு வானளாவிய அதிகாரமிக்க மனிதர்கள் கோவை மாவட்டத்தில் நிறைய பேர் இருக்காங்க. இந்த ஊரில் ரெட்டி ரொட்டி குருமா அரசியலெல்லாம் என்னைக்கும் எடுபடாது. ரெட்டியும் ரொட்டியும் வந்து உங்களை வந்து தலைவரே அப்படின்னு மேடையில் கூப்பிடுவாங்க. இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த புரிதல் நிறைய இருக்குது. நீங்கள் நினைக்கிற மாதிரி தமிழ்நாடு முழுக்க நீங்கள் சிறுபான்மையர் ஓட்டை உடைக்கிறதுக்கு உங்களுக்கு சாதுரியம் இருக்கலாம். ஆனால் உங்கள்கிட்ட இப்போ வந்து பிரசாத் கிஷோர் இருக்கார் இல்லையா, அவரை கோவை மாவட்டம் மட்டும் ஒரு சர்வே பண்ண சொல்லி பாருங்க. ஒரே ஒரு ஓட்டு கிராமத்தில் உங்களால் சிறுபான்மையர்கள் ஓட்டை உடைக்க முடியாது. அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது திமுகவுக்கு சிறுபான்மையர் ஓட்டு. இப்போ உங்களுக்கு போடுற ஓட்டு வேஸ்ட்டு அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் கிராமத்து மக்கள் இருக்கிறாங்க. அதை தாண்டி டவுனில் இருக்கிற மக்கள் ஓட்டு மட்டும்தான் உங்களுக்கு இப்போது பேக்கப்பாக இருக்குது. இங்கே வந்து நீங்கள் புது அரசியல்வாதிகளை வச்சு இங்கெல்லாம் அரசியல் பண்ணி அவ்வளோ சீக்கிரத்தில் எல்லாம் போய் நீங்கள் அரியணை ஏறி கோவையிலிருந்து கோட்டைக்கு அப்படின்னு எல்லாம் மேடையில் முழுங்குவாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் சோப்பு போடுற ஆளுங்க, உங்கள் முதுகுக்கு சொரிஞ்சு விடுவாங்க. இது மாதிரி கலைஞர்கிட்ட ஒரு கூட்டம் இருந்தது. எப்போ பார்த்தாலும் பாராட்டு விழா, சோப்பு போடுற கூட்டம். அவரெல்லாம் அப்பவே ஓரங்கட்டி வச்சிருவார் யாராக இருந்தாலும். அது மாதிரி வந்து ஆதவ அர்ஜுன ரெட்டிக்கும் இந்த ஊருக்கு என்னங்க சம்பந்தம்? அவர் வந்து வெளியூர் மாப்பிள்ளை இங்கே வந்து இருக்காரு. என்ன ஆதவ் அர்ஜுன் ரெட்டி? ஆதவ் அர்ஜுன் ரெட்டி ஒரு தொகுதியில் தனிச்சு நின்று அவர் சுயாட்சி சின்னத்தில் நின்று ஒரு 1000 ஓட்டு வாங்க முடியுமா? 1000 ஓட்டு வாங்கிட்டா நம்ம இந்த ஊருட்டே போயிடுவோம். ஏன்னா அவரோட கட்ஸ் என்னங்கிறது எங்களுக்கு தெரியும். பாண்டிச்சேரியிலிருந்து வந்த புஸ்ஸி ஆனந்த் பேசுறாரு, அப்போ அங்கே ஒயர் இருக்கு, அங்கெல்லாம் போகாதீங்க, சாக்கடிச்சிரு சாக்கடிச்சுன்னு மேடை. இது இவ்வளவு பேர் ஒரு 7500 8000 பேர் கூட கூட்டத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு ஒயரையும் கூடி கண்டக்டாக பார்க்க மாட்டீங்களா? அவ்வளவு மோசமாக போச்சு. அதெல்லாம் விட உங்களுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் கொண்ட காரை சைடு பம்பரு இதையெல்லாம் உடைச்சிட்டாங்க மக்கள் ஏறி. அதாவது சரியான பாதுகாப்பு இல்லை, சரியான திட்டமிடல் இல்லாதது எல்லாமே இந்த வருகையில் வந்து மிகப்பெரிய ஒரு தோல்விக்கு காரணம். நிறையா பேர்த்துக்கு பாஸ் கிடைக்கல. நிறையா பேர் இப்போவே உங்களோட முதல் பூத் கமிட்டி இதுக்கு போலி பாஸ் அடித்து நிறைய பேர் உள்ளே வந்தாங்க. அங்கிருந்த ரிப்போர்ட்டர்கள் சில பேர்த்துக்கிட்ட விசாரிச்ச போது அவங்களுக்கான ஒரு சரியான ஒரு ரெஸ்பான்ஸே அவங்க கொடுக்கவும் இல்லை. பவுன்சர்கள் நடந்து கொண்ட முறை ரொம்ப ரொம்ப அநாகரிகமான முறையில் இந்த கட்சி உங்கள் கட்சியில் இருக்கிற பவுன்சர்கள் நடந்து கொண்டாங்க. அது எல்லாமே முகம் சுளிக்க வச்சது. உங்கள் ரோட் ஷோனால சிட்டி ஸ்தம்பிச்சு போச்சு. ஒரு 5 மணி நேரம் டிராஃபிக்கு. இது மாதிரி அரசியலை வந்து மக்கள் என்னைக்கு விரும்ப மாட்டாங்க. பூத் கமிட்டி அப்படிங்கிறதுக்கு நீங்கள் ஒரு கூட்டம் போட்டீங்க அப்படிங்கிறது இது உண்மையிலேயே அரசியலில் புதுசு. பூத் கமிட்டிங்கிறது ஒரு விஷயமே இல்லை. 6 மணிக்கு ஓட்டு போடுறதுக்கு ஆரம்பிக்கிறாங்கன்னா 5 மணிக்கு நம்ம அங்கே போயிடணும். இதையெல்லாம் நாங்கள் 20 வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்துட்டோம். அவங்க அங்கே வர்ற எலெக்ஷன் ஆஃபீஸர்ஸ் கூப்பிட்டு போய் மிஷினை செக் பண்ண காட்டுவாங்க. பார்த்துங்க, ஜீரோ இருக்குது, இந்த பட்டனுக்கு அமுத்துனா இது உலக போகுது. ஐடி கார்டு கேட்பாங்க. இந்த ஐடி கார்டு இவர் தானான்னு ஒரு முடிவு பண்ணணும். அங்கே ஏடிஎம்கே, டிஎம்கே காரங்க, பிஜேபி காரங்க இப்படி கொஞ்சம் பேர் இருப்பாங்க. நாம் தமிழருக்கே பூத் கமிட்டிக்கு இது வரைக்கும் இந்த ஏரியாவில் ஆட்கள் இல்லை. அது இப்போ ஒன்றும் இல்லை. ஏடிஎம்கே டிஎம்கே காரங்க உள்ளுக்கு வந்திருக்கீங்களா, 166 சக்திவேல் இவர் தான்ப்பா சக்திவேல் அப்படின்னா விஜய் ரசிகர்கள் என்ன பண்ணுவாங்க, அங்கே இருக்கிற பூத் கமிட்டி மெம்பர்ஸ், ஓ இவர் தான் சக்திவேலா. முதல்ல வந்து ஒரு வார்டில் ஒரு 600 ஓட்டு இருக்குன்னா முதல்ல அந்த 600 ஓட்டுக்கும் பரிச்சயமான ஒரு முகமாக இருக்கணும். இங்கே வந்து அது மாதிரி ஒரு கட்டமைப்பே இல்லை. யாருன்னே தெரியாது, விஜய் கட்சியில் கொடியேற்றுறாங்க அப்படிங்கிற ரேஞ்சில் தான் கிராமங்களில் இருக்குது. ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு கட்சியும் ஆட்சி அமைக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வரலாற்று பெருமை மிக்க ஆட்கள் எல்லாருமே அந்த கட்சியில் இருக்காங்க. அப்படி அது வந்து ஒரு பெரிய மைனஸ் பாயிண்டாக இருக்குது உங்கள் கட்சிக்கு. 2018 சசிகுமார், இந்து முன்னணி சசிகுமார் பாடி வந்து ஜிஹெச்லேருந்து ஊர்வலம் போச்சு. கிட்டத்தட்ட 13 கிலோமீட்டர் ஊர்வலம் போச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க பெருந்திரளாக நின்று இப்படி தான் ஒரு இறுதி அஞ்சலி செலுத்தினாங்க. அந்த ஓட்டெல்லாம் அந்த மக்களெல்லாம் ஓட்டாக மாறி இருந்ததுன்னா அண்ணாமலை கோயம்புத்தூரில் ஜெயிச்சிருப்பார். எப்போவுமே கூட்டம் ஓட்டாக மாறாது அப்படிங்கிறது நான் கண்கண்ட உதாரணம் அது. கோயம்புத்தூர் மக்களை பொறுத்த வரைக்கும் பேரிடியை பெருந்தலைகளுக்கு பரிசாக கொடுத்து பழக்கப்பட்டவர்கள். 98ல் நல்லகண்ணு இங்கே சிபி ராதாகிருஷ்ணனுங்கிற ஒரு வேட்பாளர்கிட்ட தோற்று போனார். அதுக்கப்புறம் அவர் தேர்தல் அரசியலையே மறந்து போனார். 2021 கமலஹாசன் நின்னார். கமலஹாசன் அதோட அந்த தொகுதி விட்டு ஓடினவர் தான். அதுக்கப்புறம் கோவை பக்கமே அவர் திரும்பியே பார்க்கல. திமுகவில் ஒரு வாய் வச்சு, அதுக்கப்புறம் விடுதலை சிறுத்தைகளில் போய் வாய் வச்சு, இப்போ உங்ககிட்ட வாய் வச்சிருக்காரு ஆதவ் அர்ஜுன். நீங்கள் வந்து கூட வச்சுக்கக்கூடிய ஆட்கள் நம்பிக்கையான ஆட்களாக வைங்க. உங்ககிட்ட இருந்த ராம், ரவிராஜா, பிடி செல்வகுமார் இவங்க எல்லாத்தோட வரலாறு இன்னைக்கு என்னங்கிறது எனக்கு தெரியும். அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பேசக்கூடாது. ஏன்னா ஓவர் நைட்டில் ஒரே நைட்டில் ரவிராஜாவை உங்கள் கூட 40 வருஷம் 30 வருஷம் இருந்தவங்களையெல்லாம் ஒரே நைட்டில் காலி பண்ண வச்ச வரலாற்று பெருமையெல்லாம் உங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. உங்களையவே காலி பண்ண வைக்கக்கூடிய வரலாற்று பெருமை மிக்கவராக ஆதவ் அர்ஜுன் இருப்பார். ஏன்னா ஆதவ் அர்ஜுனுக்குன்னு என்ன கொள்கை கோட்பாடு இருக்குது? ஊருக்குள்ளே லாட்ரி விற்கிறவரோட மருமகனுங்க.
மருமகன் வந்து ஓட்டு போட்டு கேட்டு கோவை மாவட்டத்தில் ஓட்டு விழுந்துருமா? கொங்கு மண்டலம் எங்கிருந்து தொகுதி தொடங்குது? எங்க மேட்டுப்பாளைய அடிவாரத்திலிருந்து பரவிக்குளம் வரைக்கும் நீளுது கோவை மாவட்டத்தின் தொகுதிகள். இதில் இவங்களுக்கு என்ன தெரியும்? இந்த மாவட்டத்தோட லேண்ட்ஸ்கேப் என்ன, எங்கே எதோட முடியுது அப்படிங்கிற ஒரு புரிதலே இல்லாத ஆட்கள். புஸ்ஸி ஆனந்துக்கு என்ன தெரியும்? பாண்டிச்சேரி அவருக்கு அத்துப்படியாக இருக்கலாம். இங்கே இந்த ஆளுக்கு ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கு சைபர். இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாவட்ட செயலாளர்களாகட்டும் மற்ற நிர்வாகிகளாகட்டும் எல்லாரும் நல்லா உழைக்கிறாங்க. அதை வந்து நான் கண் கூட பார்த்துருக்கேன். இந்த மாவட்டத்தை வந்து நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தாண்டி உங்களுக்கு கிணத்துக்கடவு, வால்பாறையிலெல்லாம் ட்ரைபிள்ஸ் ஏரியா, அங்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு 3% ஓட்டு விழுகிறதே இப்போ அவ்வளவு நெருக்கடியான தொகுதி. அதெல்லாம் சில தொகுதிகளெல்லாம் வந்து நீங்கள் இன்னும் கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்குது. நிர்வாகிகள் உங்களுக்கான கூட்டணி கதவுகள் எல்லாமே மூடப்பட்டது. நீங்கள் போனால் திமுக கூட்டணிக்கு நீங்கள் போக மாட்டீங்க. டிவிகேவா திமுகவான்னு பேசி பேசியே அந்த அந்த கூட்டணி கதவுகள் அவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அந்த கூட்டணி இனி வந்து உங்களுக்கு கையறு நிலையில் இருக்குது டிவிகே. நீங்கள் போனால் பிஜேபி எடப்பாடி சொல்ல முடியாது. அரசியலில் யார் காலில் யார் வேண்டுமானாலும் விழுகுவார்கள். இதுக்கு வந்து யாரும் யாரும் விதி விலக்கில்லைன்னு தந்தை பெரியாரே சொல்லியிருக்காரு. அது மாதிரி உங்களுக்கான கடைசி சோர்ஸ், மூணாவது அணியை கட்டமைக்கக்கூடிய சோர்ஸ் ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன கட்சிகள் மட்டும்தான் இப்போ கைவசம் இருக்குது. அதை வச்சு தமிழக வெற்றி கழகம் குறிப்பிட்ட அளவு பர்சன்டேஜை மட்டும்தான் உடைக்க முடியுமே ஒழிய ஒரே ஒரு தொகுதிகள் இதே ஆதவ் அர்ஜுன் வந்து கோயம்புத்தூருக்குள் நின்னாருன்னா டெபாசிட்டை கழட்டி விட்டுருவாங்க கோயம்புத்தூர் மக்கள். எனக்கு நல்லா தெரியும், கோயம்புத்தூர் மக்களுக்கு தெரியும் யாருக்கு கிரீடத்தை தரணும், யாருக்கு திருவோடு தரணும் அப்படிங்கிறதெல்லாமே அந்த மக்கள் நல்லபடியாக புரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய மக்கள். ஸோ இனி வரும் காலங்களில் வந்து உங்கள் அரசியல் நிலைப்பாட்டில் நிறையா விஷயங்களை நீங்கள் இன்னும் முன்னெடுத்து போக வேண்டியது இருக்குது. இந்த பூத் கமிட்டி மாநாடு திமுக டெல்லியில் போட்டாங்க, டெசோ மாநாடுன்னு ஒன்று ஈழத்தமிழர்களுக்காக, அதுங்கூடி ஓரளவுக்கு வெற்றின்னு சொல்லுவேன் நான். இந்த பூத் கமிட்டி மாநாடு கோவையில் படுதோல்வியை சந்திச்சதுன்னு தான் நான் சொல்ல முடியும். பூத் கமிட்டி அமைப்பாளர்கள் கூட்டம் அப்படிங்கிறதே வந்து தேவையில்லாத ஒரு கூட்டம் தான். ஆனால் சில லட்சக்கணக்கான மக்கள் விஜயை பார்த்துட்டேன்ப்பா லைஃப்பில் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தோட கோயம்புத்தூருக்குள் இருக்கிறாங்க. அது எல்லாம் வந்து உங்களுக்கு ஓட்டாக மாறாது, ஒருபோதும் ஓட்டாக மாறாது. நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்க, உங்கள் கொள்கைகள் என்ன, திட்டங்கள் என்ன அப்படிங்கிறதே இன்னும் போய் சேராமல் இருக்குது. இனி கொடிக்கம்பங்களே இன்னி ஏற்றப்படாத நிறைய இடங்கள் இருக்குது. எல்லாத்தையுமே நேரடியாக பார்த்ததுங்காட்டி நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் இந்த வீடியோவாக இதில் சொல்ல வேண்டியது என்னென்னா, தயவு செஞ்சு இந்த முதுகு சொறியிற ஆட்களை கழட்டி விட்டுட்டு உங்களுக்கு நம்பிக்கையான ஆட்களை கொண்டு வந்து உள்ள வைங்க. மிகப்பெரிய அரசியல் ஜாம்பவான்கள் எவ்வளவோ பேர் இருக்காங்க. எல்லாருக்கும் இதில் நிறைய பேர்த்துக்கிட்ட நான் சென்னையில் இருக்கும்போதே நிறைய பேர்த்துக்கிட்ட பேட்டி எடுத்திருக்கேன், ஃபோன்லேயும் பேசியிருக்கேன். அவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு அழைப்பு வந்ததான்னு கேட்டால், இல்லை இல்லை, அவர் புஸ்ஸி ஆனந்தை வச்சே ஆட்சியை பிடிச்சிருவாரு, ஆதவ் அர்ஜுனை வச்சே ஆட்சியை பிடிச்சிருவாருங்கிற மாதிரி மூத்த தலைவர்கள் சொல்லியிருக்காங்க. நிறைய பேர்த்துக்கிட்ட கான்டாக்டில் இப்போவும் பேசிகிட்டு தான் இருக்கேன்.
கேட்டால் உங்ககிட்ட இருந்து அவங்களா வந்து உங்கள் கட்சிக்கு வந்து சேர மாட்டாங்க, நீங்களாக தான் அழைப்பு விடணும். அதுதான் நிதர்சனம். உங்கள் அடுத்த கட்ட மூவ் நல்லபடியாக இருக்கணும்னா மூத்த அரசியல் தலைவர்கள், ஓய்வு பெற்ற IAS, IPS officers, Abdul Kalam கிட்ட இருந்த பொன்ராஜ் மாதிரி ஆட்கள் எல்லாம் எவ்வளவோ பேர் இருக்காங்க அரசியலில். இன்றைக்கெல்லாம் அவங்கெல்லாம் வந்து ஒரு மாற்று வரணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய ஆட்கள். அவங்கெல்லாம் உங்கள் கூட ஒன்றிணையணும்னா நீங்கள் தான் இறங்கி போய் அவங்க வீட்டில் போய் பார்க்கணுமே ஒழிய, அவங்க ஒருபோதும் உங்கள் வீட்டை தேடி வந்து நான் சேர்றேன்னெல்லாம் யாரும் வர மாட்டாங்க. விஜய், நல்லா யோசிங்க. நீங்கள் அடுத்த கட்ட மூவுக்கு போகணும்னா உண்மையிலேயே மூத்த அறிஞர்களை கூட வச்சுக்கோங்க.